தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 9ஆம் தேதி அரசு அலுவலகங்களில் எடுக்கப்படும் முக்கிய உறுதிமொழி. இந்த கொத்தடிமை தொழிலாளர் முறையை, டெபிட்ஸ் பாண்டேஜ், முழுமையாக அகற்றுவதையும் மனித உரிமைகள் நிலைநாட்டுவதையும் நோக்கமாக கொண்டது. இதில் அந்த உறுதிமொழியை இப்பொழுது நாம் பார்க்கலாம். என்ன சொல்றாங்கன்னா, கொத்தடிமை முறை என்பது மனித மாண்பிற்கும் கண்ணியத்திற்கும் எதிரானது என்பதை நான் உணர்ந்துள்ளேன். என்னுடைய வீட்டில், பண்ணையில், தொழிற்சாலையில் அல்லது நான் சார்ந்திருக்கும் எந்த இடத்திலும் எக்காரணம் கொண்டும் கொத்தடிமைகளை நான் வைத்திருக்க மாட்டேன் என உறுதியளிக்கிறேன். கொத்தடிமை முறை ஒழிப்புச் சட்டம் 1976க்கு நான் மதிப்பளிப்பேன். கொத்தடிமை முறையை ஒழித்து சுதந்திரமான மற்றும் கண்ணியமான உழைப்பை உறுதி செய்வதில் என் பங்கை முழுமையாக அளிப்பேன். கொத்தடிமை முறை ஒழிப்பு முயற்சியில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வேன் என்று உறுதியளிக்கிறேன் என்று உறுதிமொழி சொல்வதும் இதிலே ஒரு வகை இருக்கிறது. அடுத்ததாக பார்த்தோம்னா, முக்கிய அம்சங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இதனுடைய நோக்கம் சமூகத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளை குறைத்து அனைவரும் சமம் என்ற அடிப்படையில் வாழ வகை செய்வதுதான் நோக்கம். தடை வந்து பணத்திற்காகவோ அல்லது கடனுக்காகவோ ஒருவரை தலைமுறை தலைமுறையாக அடிமைப்படுத்துவதை இச்சட்டம் கடுமையாக தடுக்கிறது. தொடர்பு. இந்த உறுதிமொழி பொதுவாக ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 9ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் மற்றும் அரசு நிறுவனங்களின் ஆட்சியரின் தலைமையில் ஏற்படுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இது மட்டும் இல்லாம இதுக்கு வந்து ஆங்கிலத்தில் பாண்டட் லேபர் அபாலிஷன் பிளேஜ் என்று சொல்லுவார்கள். இதுக்கான முக்கிய தகவல் சட்டம்னு பார்த்தீங்கன்னா, 1976ல தான் இந்த தொழிலாளர் கொத்தடிமை ஒழிப்பு முறை சட்டம் வந்தது. தமிழக அரசு 2030ஆம் ஆண்டிற்குள் கொத்தடிமை தொழிலாளர் இல்லாத மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்க திட்டமிட்டுள்ளது. இதற்கான உதவி எண் கொத்தடிமை முறை குறித்த புகார்களை தெரிவிக்க 18004252650 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணை பயன்படுத்தலாம். கூடுதல் விவரங்களுக்கு தமிழ்நாடு தொழிலாளர் நலத்துறை வெளியிடும் அதிகாரப்பூர்வ கொள்கை விளக்க குறிப்புகளை சரிபார்க்கலாம் என்றெல்லாம் சொல்லுகிறார். நன்றி, வணக்கம்.